ஹாய் எல்லோருக்கும். ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டில் ரொம்ப அட்டகாசமான ஒரு சூப்பரான புளிக்குழம்பு, அதுவும் கீரையில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதை ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி அதையே தான் செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அதை எப்படி செய்கிறது, என்ன கீரையில் செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கட்டு நான் வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கீரையை மட்டும் தனித்தனியாக எடுத்து அதோட இலையை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதிலே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அதிலே கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், மிளகு அதை சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இதில் எந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முக்கியமாக சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். இதுக்கு பெரிய வெங்காயம் சேர்க்கலாம், ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நிறையா சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதக்கி விட்டுகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வர அளவுக்கு நல்லா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. வெங்காயம் கண்ணாடி பதமாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. அதை மட்டும் சேர்த்து நல்லா அதை பெரட்டி விடுங்க. இது பெரட்டி விட்டுறதுக்கப்புறம் மசாலா வாசம் கொஞ்சம் போனதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரும்போதே ஆல்ரெடி நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை அதில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கட்டு கீரை தாங்க எடுத்திருக்கேன், அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு கட்டு கீரையை அதில் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா இப்படி பரட்டி விடுங்க. கீரை, வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் ஒன்றா சேர்கிற அளவுக்கு இப்படி பரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி குட்டி கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி பரட்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுலேயே காரம் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு இப்படியே வேக வச்சிங்க அப்படின்னா கீரை வந்து ஒரு முக்கால்வாசி பதம் வெந்துடும். இந்த மாதிரி கீரை வந்து வெந்ததுக்கப்புறம் புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நான் வந்து தண்ணியில் ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன். அந்த புளியை நல்லா கரைச்சி அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதையும் ஒரு கை விடாமல் கிளறி விடுங்க. உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அடுப்பை ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் இது முக்கியமாக சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெல்லம் கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூடான சாப்பாட்டில் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அது குழம்பு ஃபஸ்ட் நாள் சாப்பிட்றத விட ரெண்டாவது நாள் சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.